ஓகே, சரிங்களா? சோழ டைனஸ்டி பார்க்கலாம். சரிங்களா? சோழர்கள். So Chola founded the mighty empire of southern India. Southern இந்தியாவில் வந்து எட்நூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் அவங்க ஆட்சி செஞ்சாங்க. During the middle of nine ninth century A D, Chola got the opportunity to establish themselves supreme power. ரொம்ப டிஸ்டர்பா இருக்கா? அது கொஞ்சம் நல்லா சத்திறீங்களா? சத்தியம். சரி, நைன்த் சென்ச்சுரியில வந்து சோழர்கள் வந்து தன்னோட ஆட்சியை வந்து அமைச்சுக்கிட்டாங்க நல்லா. Chola maintain extensive empire which include இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சவுத் சவுத் ஆஃப் ரிவர் துங்கபத்ராலேருந்து அதுக்கப்புறம் ஐலாண்டும் பிடிச்சாங்க அரேபியன் சீலேருந்து. அந்த டூ ஹண்ட்ரட் இயர் வந்து ஆட்சி பண்ணாங்க. Chola brought under its control large part of peninsula. அந்த பகுதிகள் நிறைய வந்து அவங்க ஆட்சிகள் கொண்டு வந்தாங்க. They contribute fairly to the polity and culture of South India. சோழர்களோட நிறைய விஷயங்கள் தான் சவுத் இந்தியாவில் ரெஃப்ளெக்ட் ஆகுது. Chola come to power after overthrowing authority of Pallava in South India. பல்லவர்களை வந்து த்ரோ பண்ணிட்டு தான் வந்து சோழர்கள் வந்திருக்காங்க. அவங்க கேபிட்டல் பார்த்தீங்கன்னா Thanjavur Thanjavur. Information about the region is taken from the thousands of inscription temples வந்து எடுத்துக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? தே டெவலப் ஸ்ட்ராங் நேவி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. They conquer Sri Lanka and Maldives island while defeated king of Malay, Java, சுமத்ராத்தையும் தோக்கடிச்சு அவங்க கீழே கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதுதான் சோழா எம்பையர். ஸ்ரீலங்கா, சுமத்ரா இங்க எல்லாத்தையும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க கீழே கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதுதான் விஜயாலய சோழா, ஆதித்யா ஒன், பராந்தகா, ராஜராஜா, ராஜேந்திரா. இதுதான் வந்து அவங்களோட டேர்ம். சரிங்களா? So Vijayalaya Chola around eight fifty A D. சரிங்களா? சி சரிங்களா? Founder of Chola empire. He had capture Thanjavur capture பண்ணிருக்காரு. Establish his power in the area around Eraiyur. Eraiyur இங்க இருக்கு. சரிங்களா? Extend his kingdom along the lower Kaveri. சரிங்களா? விஜயாலய சோழா. சரிங்களா? அடுத்து Aditya one eighteen seventy one nineteen zero expanded the Chola kingdom. Aditya one was opportunist in his diplomatic and military decision. நிறைய இடத்துல நிறைய விஷயம் பண்றாரு. பல்லவாஸ் பார்த்தீங்கன்னா he allied with Pallavas in battle of Sri Purambiyam to defeat Pandya வந்து டிஃபீட் பண்றதுக்காக பல்லவா கூட வந்து கூட்டு வச்சிருக்காரு. And got some territories in Thanjavur area. சரிங்களா? Later eight ninety three C he defeated killed and killed பல்லவாவை கொண்டு இருக்காங்க. Overlord Aparajita and both Thondai Mandalam southern Tamil Nadu வந்து இவர் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டார். He also entered into matrimonial alliance with Pallavas by marrying Pallava princess வந்து கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா?
சோழ எம்பையர் ஸ்ரீபரு ஸ்ரீபுரும்பியம் தொண்டை மண்டலம். ஓகேவா? அது பராந்தகா ஒன். சரிங்களா? He captured Madurai and took title of Madurai Madurantaka Cholan. சரிங்களா? டெஸ்ட்ராய் ஆஃப் மதுரா, மதுரைன்னு அர்த்தம். மதுரை கொண்டான், கேப்சர் ஆஃப் மதுரை. சரிங்களா? At the famous battle battle of Vellore, he defeated combined armies of Pandyas, Pandyas and king of Sri Lanka, and thus Pandya uh, Pandian territory become part of Chola Empire. இந்த இடத்து பேட்டில் ஆஃப் வெல்லூர்ல பாண்டியர்களையும் ஸ்ரீலங்கா கிங்கையும் தோற்கடிச்சிருக்காங்க. However, nine forty-nine C E at Battle of Takkolam, Parantaka one was defeated by Rashtrakuta ruler Krishna three கீழே வந்து தோற்கடிக்கப்பட்டார். Krishna three assumed title of Conqueror of Kanchi Kanchi and Thanjai இந்த இந்த பேட்டிலுக்கு அப்புறம். சரிங்களா? யார்? Krishna three. Parantaka one was a great builder of temples and built Vimana and the of the Nataraja temple. நம்ம நடராஜ டெம்பிள் விமானம் இப்ப எப்படி நம்மளோட இது இருக்கு மேல, அந்த மாதிரி இவங்களுக்கும் கட்டியிருக்காங்க. யூசிங் கோல்டு, கோல்டை வச்சு கட்டியிருக்காரு இந்த இது விமானம். விமானம் கலசம்லாம் சொல்றாங்களா அது. தொண்டை மண்டலம், வெள்ளூர், மதுரை. அது ராஜராஜா ஒன். சரிங்களா? Nine eighty five A D to thousand fourteen A D became the greatest Chola ruler. Rajaraja one was able to break confederation of his enemies. Confederation வந்து கூட்டு. சரிங்களா? கான்ஃபெடரேஷன் யார் யார் பார்த்தீங்கன்னா Pandya, Pandian, ruler of Kerala, ruler of Sri Lanka, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து சண்டைக்கு வந்தாங்க. அதை வந்து உடச்சிட்டாரு. He destroyed Chera's navy at Trivandrum and captured Madurai and its king Bhaskara Ravi Varma. எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டார். He annexed northern Sri Lanka by defeating Mahinda five and named it Mummadi Chola Mandalam அப்படின்னு பேர் இது பண்ணியிருக்காரு. சரிங்களா? யார் டிஃபீட் பண்ணி வந்தாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. He also conquered Maldives Island with his navy. He overran Vengi and married the daughter of King Vengi. வேங்கியோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. Vengi, Tanjore, Sri Lanka, Maldives, Madurai, Trivandrum, Chola Empire. Several titles were taken by him, including Jayakondan and Siva Padesakara. சரிங்களா? ஒரு டைட்டில் டைட்டில் பேர் வச்சு யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? இல்ல டைட்டிலா வச்சு இது வந்து யாருக்கு பொருந்தும் பார்க்க சொல்லலாம். சரிங்களா? Rajaraja one is also known for being a follower of Saivism, Siva வணங்க, construction of temple of Rajarajeshwara ஒரு Brihadeswara dedicate to Shiva Tanjore. தஞ்சாவூரோட பிரகதேஸ்வர கோயில வந்து இவர் தான் கட்டினாரு. This temple also called Rajaraja temple வந்து and was completed ten ten ஏடில complete பண்ண முடியுது. Development of excellent revenue system வந்து கொண்டு வரப்படுது. Wherein land was surveyed, then revenue was assessed. Land அளந்து அது மூலியமா என்ன செய்ய வரி விதிக்கப்படுது. சரிங்களா? அது Rajaraja Rajendra one carried policy of father's expansionist policy, விரிவுபடுத்துற policy வந்து ராஜேந்திர ஒன் வந்து இது பண்ணியிருக்காரு. He completed the conquest of Sri Lanka by defeating Sri Lanka king Mahinda P. Rajendra one பார்த்தீங்கன்னா construct royal insignia of the king and queen of Sri Lanka. அங்க இருக்கவங்கள கிங் குவீன்லாம் பிடிச்சி he had established such a famous grasp of Sri Lanka, control of Sri Lanka for fifty years வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. சரிங்களா? ரொம்ப வந்து கொடுமை பண்ணி கொண்டு இருப்பாங்க. He had completely overrun Pandyas and Cheras and included them in the empire. சரிங்களா?
In thousand twenty-two, Rajendra one led an expedition of north. He followed the same route which is taken by great Samudragupta. Defeated Pala ruler Mahendra Mahipala, Western Chalukya. சமுத்திரகுப்தாவோட ரூட்டை யார் எடுத்தாங்க அப்படின்னா ராஜேந்திரா ஒன். இதுக்கு கொஸ்டினா கேட்பாங்க, சரிங்களா? He then assumed the title of Gangaikonda Cholapuram, city of Chola conquer the Ganga. இந்த மாதிரி Pala Empire, Chalukya Empire, Chola Empire. அடுத்து thousand twenty five A D Rajendra one led the successful naval expedition against the Sri Vijaya Empire to subdue them. Sri Vijaya Empire extended over Malay Peninsula, Sumatra, Java அது எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காங்க, சரிங்களா? Vijaya Empire. Reason for attacking பார்த்தீங்கன்னா, though Sailendra dynasty has cordial relation with Chola in past, but Cholas are facing several obstacles sea routes to Indian trades trading with China. சைனாவோட ட்ரேட் பண்றதுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அதனால அவரையும் இது பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஈஸியா இருக்கும். Cholas has built a built strong navy on the region, dominate sea and remove the obstacles. It's noteworthy that for some time the mighty Chola navy led the Bay of Bengal being converted to called Chola Lake. Bay of Bengal இருக்குல்ல, இது ஃபுல்லாவே வந்து சோலா லேக்னு அழைக்கப்படுச்சாமா. ஏன்னா அந்த அளவுக்கு சோழர்களோட வலிமை அங்க இருந்திருக்கு. After this he took Kadaram Kondan. Kadaram Kondan இதெல்லாம் வந்து இது பண்ணதுக்கு அப்புறம் தான் கடாரம் கொண்டான் டைட்டில் வந்திருக்கு. இதெல்லாம் He took several titles Mummudi Kondan, Gangai Kondan, Kadaram Kondan, Pandita Cholan. இதெல்லாம் வந்து யாரோடது? ராஜேந்திர ஒன்னோட title. He was devout Saiva follower like his father. He built temples for Shaiva uh, at Gangaikonda Cholapuram. He was also tolerant of Vaishnavism and Buddhist sects கூட சமாதானம் தான் இருந்திருக்காரு. லேட்டர் சாளுக்கியஸோட கான்ஃபிளிக்ட் சண்டை. Chola rulers fought consistently with Chalukyas who had succeeded the Rashtrakutas. ராஷ்டிரகூட்டாக்கு அப்புறம் வந்தவர் தான் சாளுக்கியாஸ். அவங்க கூட தான் சோழர்கள் வந்து சண்டை போட்டு இருந்திருக்காங்க, சரிங்களா? லேட்டர் சாளுக்கியாஸ் பார்த்தீங்கன்னா has replaced Rashtrakuta capital Kalyani. Main reason for dispute பார்த்தீங்கன்னா வேங்கை ராயலசீமா ரொம்ப செழிப்புமிக்க பகுதி ஆந்திரால, அதை வந்து கண்ட்ரோல் பண்றதும் துங்கபத்ரா ரிவரோட இது கண்ட்ரோல் பண்றது தான். ரிசல்ட் நோ டிசைசிவ் விக்டரி, ரெண்டு பேத்துக்கும் விக்டரி இல்லை. Neither side was able to get decisive victory in contest. Ultimately it exhaust both the kingdom. ரெண்டு பேத்தையும் இதாயிடுச்சு. Blot in the history of Chola Empire பார்த்தீங்க அப்படின்னா the war between later Chalukyas and the Chola rulers became intense and cruel இருந்திருக்கு. Chola rulers sacked and plundered Chalukyan cities including their capital Kalyani வந்து உடைச்சு இது பண்ணிருக்காங்க. They murdered the people including Brahmanas and children எல்லாத்தையும் கொன்றிருக்காங்க. They destroyed Anuradhapura, the ancient capital of ruler of Sri Lanka. Sri Lanka இருக்குல்ல, அதனால பக்கம் வந்து இது பண்ணிருக்காங்க. Treated the king and queen harshly, நிர்வாணமா வந்து கூட்டிட்டு வந்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து பிரச்சனையா இருக்கும். Chola rulers has sent number of embassies to சைனாக்கு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த எம்பாசிஸ் பார்த்தீங்கன்னா பார்ட்லி டிப்ளமேட்டிக், பார்ட்லி கமர்ஷியலாக இருந்திருக்கு. எம்பாசிஸ் பார்த்தீங்கன்னா it record the different Chola embassies reach in China வந்து பார்த்தீங்கன்னா ten sixteen, ten thirty three, ten seventy செவனுக்குலாம் வந்து போயிருக்கு சைனாக்கு.
ட்ரிபியூட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா seventy seven according to Chinese account Chola traded article tribute which include glassware, camphor, இந்த கற்பூரம், brocades, rhinoceros horn, ivory எல்லாத்தையும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கு சைனீஸ்க்கு. டிக்ளைன் பார்த்தீங்கன்னா Chola empire started to decline during early part of thirteenth century. சரிங்களா? டிக்ளைன் ஆகப்படுது. Rajendra three was last Chola ruler. சரிங்களா? The place of Chola was taken by south by Pandyas and Hoysalas எடுக்கப்பட்டிருக்கு. Interestingly, late Chalukya Empire in the Maharashtra area also came to end with twelfth century. They got replaced by Yadavas and Kakatiyas. சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா Chola kingdom king was the most important person in Chola administration இருந்திருக்கு. King had council of minister இருந்திருக்கு அட்வைஸ் பண்றதுக்கு. But he was not bound by the advice. Advice கேட்கணும்னு அவசியம் இல்லை. King was celebrated by the artist and people. They were directly compared to God. கடவுளோட வந்து என்ன செய்வாங்க, கம்பேர் பண்ணாங்க. King Rajaraja was compared to Lord Vishnu in several writing. சரிங்களா? விஷ்ணுவோட கம்பேர் பண்ணப்பட்ட ராஜா யாரு? ராஜராஜா. சரிங்களா? King used to undertake tours in order to see administration to be touch with grass root. மாறு வேஷத்துல சாயந்தரம் வீட்டுக்கு நைட் வீட்டுக்கு என்ன செய்வாங்க, போய் வந்து விசிட் பண்ணுவாங்க. Kings were always under the protection of their bodyguards who was sworn to defend the king even life force. சரிங்களா? லைவ் அந்த உயிரை கொடுத்தாலும் பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரி பாடி கார்டு இருக்காங்க. Armed force of Chola empire பார்த்தீங்கன்னா Chola maintain large army consist of elephant, cavalry, infantry, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படைலாம் இருந்திருக்கு. சரிங்களா? இந்த மூணு இதுவுமே வந்து மூணு அங்கமாக வந்து கருதப்பட்டிருக்கு. Chola was strong navy which dominate Malabar coast வந்து டாமினேட் பண்ணிருக்காங்க, கோரமண்டல் கோஸ்ட் வந்து டாமினேட் பண்ணிருக்காங்க. Cantonments for training army were known as Kadagam. Kadagam என்னது? மிலிட்ரி பீப்புள் இருக்கக்கூடிய மிலிட்ரி கேம்ப்ஸ், அதான் கடாகம் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பார்த்தீங்க எப்படி நாடு, சரிங்களா? நிறைய இருக்கு நாடு, அதுக்கப்புறம் வளநாடு, மண்டலம். எப்படி இந்த ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் இதுவும் பிரிப்பாங்க, ஊரா பிரிக்கிறாங்க அந்த மாதிரி. Chola divided into area of central control இருக்கு, அண்டர் டைரக்ட் வந்து ஒரு ஏரியா இருக்கும், ஏரியா ஆஃப் லோக்கல் கண்ட்ரோல் அவங்களுக்கு கீழே இருக்கவங்கள கண்ட்ரோல் பண்ற மாதிரி. சரிங்களா? நாடு பார்த்தீங்கன்னா பேசிக் யூனிட். சரிங்களா? நாடு தான் பேசிக். சரிங்களா? Consist of number of village, நிறைய வில்லேஜ் எல்லாம் சேர்ந்தா நாடு. சரிங்களா? Having close kinship type other close associate. வளநாடு பார்த்தீங்கன்னா நிறைய நாடு சேர்ந்தது தான் வளநாடு, இதெல்லாம் சேர்ந்தா வளநாடு. மண்டலம் பார்த்தீங்கன்னா செவரல் வளநாடு சேர்ந்தா மண்டலமா இருக்கும், province. Chola kingdom have nine மண்டலம் ப்ரோவின்ஸ் இருந்திருக்கு. சரிங்களா? ட்ரேட் பார்த்தீங்கன்னா Chola rulers has built network of royal roads which were use for ட்ரேடுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. They were very big trade guides இருந்திருக்கு which traded with Java, Sumatra கூட எல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராங் ட்ரேட் லிங்க்ஸ் வந்து சைனா கூடயும் இருந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா Chola paid attention to irrigation use river Kaveri மூலியமா அவங்க என்ன செஞ்சாங்க, இரிகேஷன் பண்ணியிருக்காங்க. Many tanks for irrigation build பண்ணியிருக்காங்க. Many evidence indicate survey being done by kings to fix government share to other land. சரிங்களா? ரெவன்யூ கலெக்ட் பண்றதுக்காக சர்வே எல்லாம் பண்ணியிருக்காங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பை தேர்ட் தான். சரிங்களா? ஒன் பை தேர்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இது பண்ணிருக்காங்க. Toll, custom, professional tax, dues on ceremonies, judicial fines are all sources of revenue of Chola state. If there was a hard times on the kingdom, then king used to adopt tax remission. ஓ கம்மி பண்றது.
Kaveri Chola empire. Local administration பார்த்தீங்கன்னா local self government model of Chola empire வந்து ஸ்டாண்டர்டாக இருந்திருக்கு. இந்த வில்லேஜ் வந்து என்னது முப்பது வார்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வார்டும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு மெம்பரை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. There was qualification, disqualification criteria of nominee. Nominee வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கு, டிஸ்குவாலிஃபிகேஷன் இப்போ இப்போ இருக்கிற மாதிரி. From nominate members one was chosen based வந்து குடவோலை முறை மூலியமா. குடவோலை முறை என்னது, ஒரு குடத்தை வச்சிருப்பாங்க, அதுல வந்து யார் யார் வந்து தேர்தல் நிற்கிறாங்களோ அவங்களை போடுவாங்க. குழந்தைய வந்து எடுத்துட்டு வந்து என்ன செய்வாங்க, இது பண்ணுவாங்க. சரிங்களா? குடவோலை. In this system the names of written on the palm leaf and the put in pot, and then a child would come and pull out the name. The people whose name came would be chosen. The selected were taken up to six different functions of administration. சரிங்களா? இந்த மாதிரி ward thirty, ward one nominated based on குடவோலை. Thirty was thirteen members. சரிங்களா? These members would take up six different functions, six committee இருக்கும். Law and order, garden, tank, road, justice committee, executive committee. சரிங்களா? ஓகேவா? ஸோ கமிட்டி மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கமிட்டி மெம்பர்ஸ் were called வறிய பெருமக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. Learned noble. They met under tree in the temple and pass the resolution. Resolution pass பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் வில்லேஜாக டிஃப்ரெண்ட் வார்ட்ஸ் அண்ட் கமிட்டிஸ் வந்துருக்கு. அடுத்து ஊர். ஊர்னா என்னது? General assembly of local resident. அங்க இருக்கவங்க அசம்பிளி தான் ஊருன்னு சொல்லுவாங்க. They used to discuss matter without any formal rule and procedure. Not much known about functioning of ஊர், but sources இந்த வந்து ஊர் was less than ten members சொல்லுவாங்க. அது சபா ஒரு Mahasabha. It was exclusive gathering of Brahmanas, adult members of Brahmadeya villages. சரிங்களா? பிரம்மதேய வில்லேஜ்னா வந்து அவங்களுக்காக கொடுக்கப்படுது. சரிங்களா? பிராமணர்களுக்கு. These village called Agrahara சொல்லப்பட்டிருக்கும். ரெண்ட் ஃப்ரீ தான், வாடகை இல்லாம. Given high degree of autonomy. அவங்க என்ன வேணா செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி caste system was prevalent with Brahmanas and Kshatriyas at top. Getting privileges பார்த்தீங்கன்னா டூ மேஜர் டிவிஷன் பிரசன்ட், வலங்கை, இடங்கை. சரிங்களா? Cooperation between caste and sub caste and social villages was ப்ரெசென்ட்டாக இருந்திருக்கு. உமன் கண்டிஷன் வந்து not improved இல்லை. சதி வந்து ப்ரொவலண்டாக இருந்திருக்கு ராயல் ஃபேமிலிஸ்க்கு. தேவதாஸ் சிஸ்டம் வந்து, தேவதாஸ் சிஸ்டம்னா கோயிலில் வந்து பெண்கள் வந்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? அவங்க ஆடுவாங்க, பாடுவாங்க, அங்க இருக்கக்கூடிய வந்து தொடர்பு வச்சுக்குவாங்க. Saivism, Vaishnavism flourish due to patronage of receive from kings and queens மூலியமா. சரிங்களா? டெம்பிள்ஸ் மத்தஸ் வந்து எஜுகேஷனா வந்து இது பண்ணப்பட்டிருக்கு. Several inscription indicates Vedas, epics, maths, medicine taught in education institution வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. Land was given education institution வந்து ரன் அஃபேர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. Tamil literature reach peak under Cholas. Sivakas Sivakami Sivaka Chintamani Seevaka Chintamani by Thiruthakka Devar and Kundalakesi written tenth century A D. Ramayana compose Kamban. Periya Puranam வந்து சேக்கிழார். மூவர் மூவர் வந்து ஒட்டக்கூத்தர். சரிங்களா? Depict life of three Chola. சரிங்களா? Kulothungan one. He was the last important Chola king, classical writer of Kamban. Writer Kamban, who was credited with the writing of Ramayana Tamil, was at this court. சரிங்களா? கம்பன் யாரோட கோர்ட்டோட போவேட் பண்ணா குலோத்துங்கன் ஒன். இதெல்லாம் இருக்குல்ல உங்களுக்கு? தமிழ்ல இருக்கா?
இதெல்லாம் ஹிஸ்டரியில் இருக்குல்ல உங்களுக்கு, சரிங்களா? மார்க்கோ போலோ வெனிஷியன் டிராவலர் வந்திருக்காரு. Visited Kerala thirteenth century, has mention about Chola history in his writing. Chola temples பார்த்தீங்கன்னா Chola were in habit in installing image of king and queens in courtyards of temples. டெம்பிள்ல வந்து கிங்கோட குவீனோட ஸ்டாச்சு வச்சிருப்பாங்க. Brihadeeswara temple at Tanjore, Rajaraja temple. ஓகேவா? ஸோ போதும், இன்னும் பிரேக் எடுத்துக்கலாம். நம்ம மத்தியானம் வந்து கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா?